நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் மதுரையிலே பொதுக்கூட்டத்திலே நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டத்திலே பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசுகிற போது எங்கள் பெயரை உச்சரித்து, மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் பெயரை உச்சரித்து, எங்கள் பெயரையெல்லாம் உச்சரித்து, எங்களை மதுரையை தாண்டி யாருக்கும் தெரியாது என்று அவர் ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. இப்போது உதயகுமாரோ செல்லூர் ராஜோ யார் பெயர் யாருக்கு எந்த மாவட்டத்தில் தெரிகிறது என்பது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை அல்ல. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கு அண்ணாமலை மதுரையிலே பேசிவிட்டு சென்றதுனால அதற்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த மாதம் 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்பிக்கையோடு மத்திய அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதிலே 3 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிற்கு வளர்ச்சிக்கான விடுவிக்கப்படாத நிதியை விடுவிக்க வேண்டும் என்றும், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும், தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை திட்டத்திற்கான ஒப்புதல் வழங்க வேண்டும் என்றும், மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள மற்றும் புதிய ரயில் திட்டங்களை விரைந்து செயல்படுத்திட போதிய நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் பட்ஜெட்டில் இந்த அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டார். ஆனால் நடந்தது என்ன? தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் இந்த கோரிக்கைகளை அவர்கள் தள்ளுபடி செய்ததோடு மட்டுமல்லாமல் இந்த கோரிக்கைகளை அவர்கள் கவனத்தோடு அதில் இடம்பெறச் செய்வதை தவிர்த்து இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, புதிய அறிவிப்புகளும் புதிய திட்டங்கள் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையிலே தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டெல்லியிலே நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவர் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால அவரை தொடர்ந்து இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற முதலமைச்சர்களும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொண்டவர்களுக்கும் அங்கே என்ன அவமானம் நடைபெற்றது என்பது ஊடகங்களில் செய்தியாக இருந்தது. அப்போது டெல்லியிலிருந்து காணொலி மூலமாக பேட்டியளித்த ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இந்த பட்ஜெட்டிலே தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு 6362 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் அறிவித்தார்கள். அது மட்டுமல்லாமல் இது காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திலே ஒதுக்கியதை விட 7 மடங்கு அதிகம் என்று பெருமை பேசினார்கள். மேலும் எதிர்க்கட்சி ஆளுகிற மற்ற மாநிலங்களுக்கு நாங்கள் எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறோம் என்று மார்தட்டி சொன்னார்கள். ஆனால் உண்மை நிலை என்ன? பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு இருக்கிறது என்பதற்கு எல்லா மாநிலங்களையும் சொல்லவில்லை, ஒரு சில மாநிலங்களை மட்டும் நான் சொல்லுகிறேன். உத்தரப்பிரதேசத்திற்கு 19,848 கோடி இந்த நிதிநிலை அறிக்கையில் ரயில்வே திட்டங்களுக்கு. மத்திய பிரதேசத்துக்கு 14,738 கோடி, ஒடிசாவுக்கு 10,586 கோடி. இப்போ தான் 15-25 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்க, அங்கே 10,856 கோடி. அதே போல் குஜராத்திற்கு 8,743 கோடி ஒதுக்கீடு செய்ததோடு மட்டுமல்லாமல் இது பாரதிய ஜனதா ஆளுகிற கட்சி, பாரதிய ஜனதா கூட்டணியோடு ஆளுகிற அந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு இருக்கிறார்கள் என்று பார்த்தால் மராட்டியத்திற்கு 15,940 கோடி, பீகாருக்கு இப்போ அவங்களுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க இல்லையா 10,033 கோடி, ஆந்திராவுக்கு 9,151 கோடி. இப்படி தாராளமாக நிதி ஒதுக்கிறவர்கள் இப்போ இந்த மாநிலங்கள்லாம் ஒப்பிடுகிற போது ரயில்வேக்கு அதிக வருமானத்தை தரக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா தமிழ்நாடு தான் அதிகமான வருமானத்தை ரயில்வே துறைக்கு பெற்றுக் கொடுக்குது. அதிகமாக வருமானத்தை பெற்றுக் கொடுக்கிற தமிழகத்திற்கு 6,000 கோடி என்று அறிவித்தாலும் அதையெல்லாம் இப்போ 1000 ரூபாய் என்கிற அளவில் அவர்கள் அறிவிப்பினுடைய அடையாளமாக ஒதுக்கியிருக்கிறார்கள். அறிவித்த திட்டங்களையும் ரத்து செய்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான நிலை. இப்போது பெங்களூரில் 2 தினங்களுக்கு முன்பாக, சரியாக 2 தினங்கள் முன்பாக என்று நினைக்கிறேன், மூன்றாவது மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ஆனால் மதுரை கோவைக்கு ப்ரொப்போசல் அனுப்பிச்சு பல காலமாக அது பீசிபிலிட்டிலாம் ஓகே பண்ணி அது நிலுவையிலே இருக்கிறது. இப்போ மதுரை திருமங்கலம் ஒத்தக்கடை இடையேயான 31 கிலோமீட்டருக்கான மெட்ரோ ரயில் திட்டங்கள் திருமங்கலம், கப்பலூர், உச்சப்பட்டி, தோப்பூர், திருநகர், திருப்பரங்குன்றம், பசுமலை, வசந்த நகர், பெரியார் பஸ் நிலையம், சிம்மக்கல், கோரிப்பாளையம், அப்படியே நம்ம வரிசையாக கோர்ட்டு, அப்புறம் மாட்டுத்தாவணி, அப்புறம் ஹைகோர்ட்டு, அப்படியே ஒத்தக்கடை. இந்த 31 கிலோமீட்டருக்கு பீசிபிலிட்டியோடு இருக்க தயாராக இருக்குது. அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யலை. இப்போ மதுரையில் பேசியிருக்க.